தமிழகத்தை உலுக்கிய கோவை மாணவி கோவைட்டுப்பாள வன்கொடுமை சம்பவத்தை தொடர்ந்து மூன்று பேர் சுட்டுப்பிடிக்கப்பட்ட நிலையில் மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த காட்சிகளை தற்போது பார்ப்போம் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியால பதுங்கியிருக்கிறதா ஒரு ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்க வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரசு செய்யப்பட்டுள்ளார்கள் அவங்க விவரம் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி குணா தவசி கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் அதில் சதீஷ் அண்டு கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஒரு வருஷம் தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயணி சார்ந்தவர் இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க இந்த குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு இருக்குது கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்குது துடியலூர் பிலமேடில் சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்குது கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெஃப்ட் கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு தேர்ட்டி டேஸாக வந்து இருக்காங்க ஸோ இதுதான் நடந்திருக்கு கேள்வி கேட்கணும் ஒவ்வொருத்தராக கேளுக்கே குற்றம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா ஒரு மர்டர் கேஸ் இருக்குது ஃபோர் ஃபிஃப்டி செவன் த்ரீ எயிட்டி அதாவது வந்து கண்ண கடவு பை நைட்டு அது மாதிரி த்ரீ எயிட்டி வெஹிக்கிள் டெஃப்ட் அந்த மாதிரி கேசஸ் இவங்களுக்கு இருக்கு அவங்க அவங்களோட அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து இருகூரில் வந்து மது அறிஞ்சு விட்டு அங்கே மருது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடி உடைச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைனண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க தாக்கி அந்த சம்பவம் நடந்திருக்கு இருகூர் அவங்க இப்போ இந்த ஆமாம் மூணு பேருமே அங்கே தான் இருக்காங்க மூணு பேரில் அன்மேரிடு தான் சதீஷ் அலேஸ் கர்ப்பசாமி வயசு முப்பது குணா அலைஸ் தவசி வயசு இருபது கார்த்தி அலேஸ் காலீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்று இதில் வந்து சதீஷ் அலேஸ் கர்ப்பசாமி அண்ட் கார்த்தி அலேஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணாலேஸ் தவசி இல்லை அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது அது இப்போ டைவெல்ட் பண்ணுறோம் சார்

வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து டெஃப்ட் பண்ணியிருக்காங்க அது சம்பவம் கோவில் பாலத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடச்சிரு பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸ் அனலைஸ் பண்ணி அந்த எக்ஸிட் ரூட் பா பாசிபிள் எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம் விக்டீம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு இந்த அக்யூஸ்டோட வேணாம் ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த போட்டோகிராப்ஸ் முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம் நடத்துல இவங்க தான் அக்யூஸுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அது அடுத்த ஸ்டெப்பில் இருக்கும் கருப்பு சாமி காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருக்கு திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸு த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க ராபரி கேஸு ஸோ எதேச்சியா வந்து போன இடத்துல இந்த ஒரு க ஒரு வண்டி நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்துருக்கு அவங்களுக்கு என்னங்க ஆமாம் மூணு பேருக்கு மேலுமே கேங்ரே போடுறோம் என்னங்க செக்ஷன்ஸ் வந்து டூ 118, சிக்ஸ் பி ஒன் எயிட்டீன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஒன் ஃபார்ட்டி த்ரீ நாட் நைன் ப்ளஸ் எயிட்டி கேங்ரேப் பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு அது வந்து அந்த கர்ப்புசாமி அந்த தவசிக்கு ரெண்டு காலிலையும் குண்டு பாஞ்சிருக்கு தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பா பாஞ்சிருக்கு சார் அவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க கேஜி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கிடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்ருக்காங்க கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்குது என்னங்க இவங்க அங்கங்கே கிடைக்கிற வேலைக்கு போகிறாங்க மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தால் லேத் ஒர்க் போகிறாங்க இது இப்போ ஒரு பர்ட்டிகுலர் ப்ரொஃபஷன் நம்மளால் சொல்ல முடியல என்னங்க நேற்று நைட்டு வந்து அரௌண்டு டென் ஃபார்ட்டி ஃபைவ் டு லெவனில் இந்த சம்பவம் நடக்குதுங்க என்னங்க அவங்க கேஷுவலாக இருந்து தான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க அதில்

அண்ணனும் தம்பியும் கண்டினியூஸாக இருக்காங்க இந்த தவசிங்கிற பையன் வந்து இப்போது ஒரு ஃபிஃப்டீன் டொண்டி ஒன் மந்த்க்குள்ளே தான் அவங்களுக்கு பரிச்சமான ஒரு பையனாக இருக்குங்க அந்த தேர்டு தவசிஸ் குணா வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸாக அவரோட பழக்கமாக இருக்காங்க அவங்க ரிலேட்டிவாக கூட இருக்காங்க ஃபர்தர் ப்ராசஸ் கண்டிப்பாக நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் சிட்டியில் வந்து ஃபிஃப்டி நைன் பேட்ரோல் பீட் ஆஃபீஸஸ் இருக்காங்க ட்வெண்ட்டி ஃபைவ் பேட்ரோல்ஸு ஃபோர் வீலர் பேட்ரோல்ஸ் இருக்குது அதில் எல்லாேருக்குமே வந்து கண்ட்ரோல் இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்கும் நம்ம ஒரு ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட மூமெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் டெய்லி மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க பட்டு அன்னைக்கு நைட் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட ப்ரெசன்ஸ் இருந்திருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு டென் ஃபார்ட்டிக்கிட்ட நடந்திருக்கு சார் மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது இல்லை அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போது இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம் பட் நமக்கு வந்து சில ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்கு அதை வந்து நமக்கு கிடச்ச அதர் எவிடன்ஸஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறோம் அவங்க பல்வேறு இடங்களில் போயிட்டுருக்காங்க நேராக வந்து நம்ம சத்தி ரோடு கணபதி அந்த மாதிரி ஏரியாவிலலாம் போயிட்டுருந்துருக்காங்க அதெல்லாம் இப்போது அவங்களோட சிடிஆர் டீட்டெயில்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் அதை வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொக்கேஷன் அவங்க சொல்கிறது கரப்பரேட் பண்ண முடியும் என்னங்க அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது இப்போதைக்கு நமக்கு கூலிப்படையோட தொடர்புடைய நம்பர்கள்லாம் இப்போதைக்கு தெரியல பட் இப்போ தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் நேற்று நைட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இன்னும் கஸ்டடியில் இன்ட்ராகேஷன் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம விசாரிக்கணும் இடத்துல அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் அங்கே பீளமையடை பொறுத்த வரைக்கும் நாலு நாலு ஒன்று அஞ்சு பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க ப்ளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிக்கோணம்பாளையம் போகிற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவாக வந்து கவர் பண்ண சொல்லியிருக்கோம் வி சைரனோட கவர் பண்ண சொல்லியிருக்கோம் இது இது மூலயமா பப்ளிக் இன்னொரு ரெக்வெஸ்ட்டு நிறைய இடங்களில் சிசிடிவி போட்டிருக்காங்க பட்டு இஷ்யூ என்னென்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணலை பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸு கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணால் கொஞ்சம் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்

அறுவாழ் வச்சிருக்கு இருக்காங்க இன்னொருத்தர் ஒரு கத்தி சைஸ்ல இன்னொரு வெப்பும் வச்சிருக்காங்க ப்ராப்ளம் என்னன்னா சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு அவங்க அந்த கம்ப்ளைனன்ட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு நம்ம கண்ட்ரோல் ரூம் லா லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும் சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு டிசிஸு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம் பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியும் அடுத்து இந்த சைடில் பிஎஸ்டியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோமிங் பண்ணியிருக்கோம் பட் இஷ்யூ என்னென்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம் ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு மீன் இந்த விக்டீம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இம்மிடியேட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமிடியேட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நவு ஷீஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் அட் நிறுவனமாகவும் அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குங்க அது இட்ஸ் இட்ஸ் என்னங்க இந்த வி ஆர் செக்கிங் வித் தி ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் அது சில தனியாரோடதுன்னு சொல்கிறாங்க பட் அதில் ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் நடந்துட்டு இருக்கனால அது கிளியராக வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சுருக்காங்க ரெவென்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டுருக்கோங்க இல்லை பை வாக் தான் அவங்க பல இடங்களுக்கு போகிறாங்க அப்டக்ஷன் வந்து த்ரூ வாக் தான் ஹெல்த் கண்டிஷன் நார்மலாக இருக்குது கிரிட்டிக்கல் எதுவும் இல்லை தே ஆர் அண்டர் கண்டினியூஸ் மானிட்டரிங் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் இஸ் பீங் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கோம் இருக்கோம் தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்புனுங்கிறத ஒரு இன் இன்ஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லேயும் நம்ம எல்லாேருக்கும் சொல்லிகிட்ருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டேரெக்டாக இங்கே வந்துடும் ஸோ இம்மிடியேட்டாக எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு இப்போ சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டுருக்கு அதனால் இமீடியட்டாக நம்மளால் அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணுன்னு அவசியம் இல்லை அந்த மொபைலை வந்து கா நான் காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணுட ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த கா இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும் கால் இம்மிடியேட்டாக

இண்டிவிஜுவல்ஸோட ப்ரைவசியை வந்து வி ஹாவ் டு ரெஸ்பெக்ட் ஸோ இவங்க செஞ்சது ரைட்டாக தப்பாங்கிற வேல்யூ ஜட்ஜ்மெண்ட்ஸ் யாரும் பாஸ் பண்ண வேண்டாம் திட் இஸ் தேர் ஃப்ரீடம் தேயர் திங் சம்பந்தப்பட்ட கல்லூரியில் இது எல்லார்ட்டையும் எல்லா இப்போ இன்னைக்கு ரெண்டு நாளாக வந்து வி ஆர் இன் டு ஃபிக்ஸிங் தி அக்யூஸ்ட் அக்யூஸ் ஹேஸ் பின் செக்யூர்ட் அவங்க செக்யூர் பண்ணியாச்சு ನೌ ವಿ ಗೋ ಫರ್ ಆಲ್ ಅದರ್ ಸಾರ್ಟ್ ಆಫ್ ಇನ್ವೆಸ್ಟಿಗೇಷನ್ ಅರೌಂಡ್ ಫೋರ್ ಓ ಕ್ಲಾಕ್ ಪಾತೋ

பிச்சு டார்க்னஸ் ஒரு அதிகமாக கும் இருட்டாக இருக்குது அந்த இடமும் ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆகிருக்கு ஏன்னா வந்து நம்ம மூணு ப்ரமிசஸ் தேடணும் ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும் ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும் தென் நம்மளோட பே பேக்கில் தேடணும் அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும் அதனால் வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான் அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியும் ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டயத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க ஸோ இது வந்து ஒரு கார்னரில் ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியாக இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கு போலீஸாரே விக்டிமோடய ஃபோன் பரிமல் செஞ்சுருக்கோம் விக்டிமோட ரிங் பரிமிதம் செஞ்சுருக்கோம் தென் அந்த திருட்டு போன வெஹிக்கிள் ரிலேட்டட் திங்ஸும் பரிமிதம் செஞ்சிருக்கும் அன்கான்சியஸ் ஸ்டேஜில் இல்லை அவங்களா தான் வெளியே வந்தோம் என்னங்க நம்ம அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா நம்ம குண்டாஸ் ஆக்ட் போடுறோம் ஆக்ட் ஃபிஃப்டி ஒன் ஏல வந்து சிட்டி விட்டு அனுப்புகிறோம் ரெவன்யூவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்டு எக்ஸிக்யூட் பண்ணுறோம் இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்குது என்பிடபிள்யூஸ் இருந்தால் என்பபிள்யூஸ் உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ளே போடுறோம் தென் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய கேஸ்கள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லையுமே பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம் இட் இஸ் அண்ட் ஜுடிஷியல் பர்வியூ நான் இல்லை அதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி அங்கே இருந்த பார் வந்து டூ இயர்ஸ் பேக்கே க்ளோஸ் பண்ணிருக்கு ஓனர் ஆஃப் தி லேண்ட் அது யார் ஓனர் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும் ப்ளஸ் அந்த எக்ஸிட் வேஸில் வந்து கே கேமராஸ் இருக்கிறது நம்ம இப்போ நம்ம சிட்டியில் கூட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கேமராஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம் ஸோ இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ள அதோட என்ட்ரி எக்ஸிட்டை கவர் பண்ணி நம்மளோட கேமராஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம்

வி ஹவ் க்ளா கிளா கிளாரிட்டி பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கோம் இஸ் நாட் அ பொலிட்டிக்கல் திங் ஸோ ரிலேட்டட் டு கேஸை சொல்லுங்கள் எவ்வளோ எல்லா இடத்துலையுமே இப்போ போலீஸ் அக்காவும் சரி போலீஸ் ப்ரோவும் சரி நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி எல்லா இடத்துலையும் அந்த ஆப்பை பற்றி நம்ம சொல்லிகிட்ருக்கோம் இது வந்து அந்த சிச்சுவேஷனில் இருக்கும் போது தான் நம்மளால் டிசைட் பண்ண முடியும் நம்ம இங்கே இருந்துட்டு டேபிளில் உட்காந்துட்டு அதை நம்ம டிசைட் பண்ண முடியும் ஒரு காலா ரெண்டு காலான்னு அந்த சிச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணியிருப்பாங்க என்னங்க காவல் காவல் உதவி ஆப் தட் இஸ் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்வியில் வரும் நம்ம அதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு இஃப் தெர் இஸ் சம்திங் விச் இஸ் நாட் லீகல்னா தி வில் டேக் ஸ்டெப்ஸ் டு பேன் தான் சிங்கம்பு நிறையா அவங்க ஏரியா க்ரைம் எல்லா பீட் ஆஃபீஸர்ஸ்க்குமே கிரைம் ஹாட்ஸ்பாட்ஸு ஆக்சிடெண்ட் ஹாட்ஸ்பாட்ஸு இந்த ஓப்பன் கிரவுண்ட்ஸு ட்ரங்க் அண்ட் ப்ரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ஏரியாவில் ஈவினிங் அவங்கள்லாம் போய் ரோந்து பண்ணுறதுனால தான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னணி வருஷத்தை விட கொஞ்சம் ஹத்து கேஸ் கம்மியாக இருக்குது ஸோ இந்த டேஸ் டு கம் குற்ற செயல்களும் கம்மியாக இருக்குது இந்த டேஸ் டு கம் வி வில் இன்க்ரீஸ் அவர் ப்ரெசன்ஸ் எவ்ரிவேர் மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் எண்ணிக்கை கரெக்டாக இருக்குது ப்ரப்போசல்ஸ் ஆர் பெண்டிங் வித் தி கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து அதில் வந்து சீக்கிரம் வந்து இப்போ கூட ஒரு டூ த்ரீ டேஸில் எங்களுக்கு அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் இருக்குது ஸோ அதில் வந்து நமக்கு என்னென்ன கோரிக்கையோ அது எல்லாமே நிறைவேற்றதாக சொல்லிட்டேன் தேங்க்யூ மது போதைன்னு நான் முதலே சொல்லிட்டேங்க தேங்க்யூ தேங்க்யூ தமிழகத்தை உலுக்கிய கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து மூன்று பேர் சுட்டுப்பிடிக்கப்பட்ட நிலையில் மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்துப் பேசினார் அப்போது பேசிய அவர் சதீஷ் என்கிற கருப்பசாமி கார்த்திக் என்கின்ற காலேஸ்வரன் ஆகியோர் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் மேலும் குணா என்பவரும் கைது செய்யப்பட்டு இருப்பதாக தெரிவித்தார் இரவு பதினொன்று இருபது மணிக்கு அடைப்பு வந்துள்ள நிலையில் இரவு பதினொன்று முப்பது